சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே. அங்க என்ன திட்டம் இருக்குது? பரலோகத்துது அழிக்கிற திட்டம் இருக்குது. இவன் கண்கள் எதை பார்க்குது? எந்த அழிவுக்கு நேராய் தேவனுடைய திட்டம் இருக்குதோ அதுதான் இவனுக்கு இப்போ ஆசீர்வாதமா தெரியுது. பிரேக் த்ரூ வந்தது வந்தது. ஆனா இவனுடைய சுயநல நிமித்தம் பாருங்களேன், இவனுடைய பிரைடு பெருமை நிமித்தம் பாருங்க, ஆபிரகாமை விட்டு இவன் கண்களை வேற பக்கம் திருப்பினான். வேதம் சொல்லுது, ஆதியையும் அவன் பொருள்களையும் கொண்டு போய் விட்டான். இந்த லோத்து ஆபிரகாமோட கூட இருந்திருந்தா லோத்துக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமா? ஆச்சரியம் என்னன்னா, இவனோட வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனை. அந்த திருப்பு முனைய இவன் மிஸ்பிஹேவ் பண்ணிட்டான். எல்லாமே சிறை பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள். ஆபிரகாமும் மறுபடியும் மீட்டெடுத்து கொண்டு வந்து வச்சாலும் அவன் மனம் திரும்பல. அவன் கண்கள் தான் ஏறெடுத்து பார்த்தா நல்லா இருக்குதே, சூப்பரா இருக்குதே, நல்லா இருக்குதே, சமபூமியா இருக்குதே, ஓ செழிப்பா இருக்குமே. இப்போ பயம் வந்துடுச்சான். ஆபிரகாமுக்கு ஈக்குவலண்டான ஒரு ஆசீர்வாதம் அந்த பூமியே தாங்கக்கூடாது இருந்தது. ஆனா இவனுக்கு தலகணம் வந்துடுச்சு, சுயம் வந்துடுச்சு, மாம்சம் வந்துடுச்சு, அந்த பாம்பு போல சுபாவம் வந்துடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. மனை உப்புதுன்னு ஆயிட்டான். அந்த அளவுக்கு மந்த மேய்ப்பர்கள் இருந்தாங்க, வாக்குவாதம் பண்ற அளவுக்கு மந்த மேய்ப்பர்கள் இருந்தாங்க. தான் ஆசீர்வாதம். இப்போ பயந்து போய் அவன் இரண்டு குமாரத்திகளோட கூட ஒரு கெபியில் கூடியிருந்தானா. அவன் பார்த்தது சமபூமி, அவன் நினைச்சது நீர்வளம், அவன் நினைச்சது டாப் ஆயிடலாம். திருப்பு முனையில நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது. இன்னைக்கு நான் பாசிட்டிவா மாறணுமா நெகட்டிவா மாறணுமா அப்படின்ற சாய்ஸ் உங்களிடத்துல தான் இருக்குது. லோத் அபிஷேகத்தோட டிராவல் பண்ணியிருந்தான் அப்படின்னா, ஆபிரகாமோட டிராவல் பண்ணியிருந்தான் அப்படின்னா இன்னைக்கும் லோத்து பேசப்பட்டிருப்பான். ஆனா அந்த கெபியோட முடிஞ்சு போச்சு லோத்தினுடைய வாழ்க்கை. மாத்திரம் கிடையாது, அங்கிருந்து உருவாக்கப்பட்ட சந்ததி இன்று வரை சாபத்தின் சந்ததியாய் இந்த பூமியில மாறிடுச்சு. இந்த லோத்தை போல சிந்தனைகள், பெருமைகள், சுபாவங்கள், சுயங்கள், வீண் வார்த்தைகள், வீண் கிரியைகள் நமக்குள்ள வெளிப்படும் சொன்னா அது நெகட்டிவிட்டியில முடிஞ்சிடும்.